பிப்ரவரி பதினான்கு புனித சிரில், புனித மெத்தோடியுஸ். ஐரோப்பிய நாட்டின் தெசலோனிக்காவில் லியோ மரியா தம்பதியினருக்கு கிபி எண்ணூற்றி இருபத்து ஆறாம் ஆண்டு சிரிலும் கிபி எண்ணூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு மெத்தோடியூஸும் பிறந்தனர். இறைபக்தியில் நிறைந்திருந்த இவர்கள் குருவாக அருட்பொழிவு பெற்று ஐரோப்பாவின் சித்தியா, பல்கோரிய பகுதியில் மறைபணியினை செய்தனர். ஸ்லாவிக் மக்களின் தாய்மொழியான ஸ்லோனிக் மொழிக்கு எழுத்து வடிவம் கொடுத்து அம்மொழியில் வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கு திருச்சபையிடம் அனுமதி பெற்றனர். கிபி எண்ணூற்று அறுபத்து ஓராம் ஆண்டு ரஷ்யாவிலும் கிபி எண்ணூற்று அறுபத்து மூன்றாம் ஆண்டு மொராவியாவிலும் மறைபரப்பு செய்த சிரில் மற்றும் மெத்தோடியூசினை திருத்தந்தை ஆயர்களாக உயர்த்தினார். கிபி எண்ணூற்று அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் நாள் தன் நாற்பத்தி மூன்றாவது வயதில் ஆயர் சிரில் விண்ணகம் சென்றார். ஆயர் மெத்தோடியுஸ் விவிலியத்தை ஸ்லோவோனிக் மொழியில் மொழிபெயர்த்து பல எதிர்ப்புகளுக்கிடையே மறைப்பணிகளை திறம்படச் செய்தார். கிபி எண்ணூற்று எண்பத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் நாள் ஆயர் மெத்தோடியூஸ் இறைவனடி சேர்ந்தார். ஆயர்கள் சிரில் மற்றும் மெத்தோடியூசினை திரு அவை புனிதர்களாக உயர்த்தி பிப்ரவரி பதினான்காம் நாளை இவர்களது திருநாளாக அறிவித்தது. கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் இவர்களை ஐரோப்பாவின் திருத்தூதர்களாகவும் பாதுகாவலர்களாகவும் அறிவித்தார். புனித சிரில், புனித மெத்தோடியுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பல்வேறு துன்பங்களுக்கு இடையே நற்செய்தி பணியில் தன்னை அர்ப்பணித்து மறைபணிகளை செய்பவர்களுக்காக ஜெபிப்போம்.